தம்பி, உங்க அப்பாவோட கடைசி ஆசை நிறைவேற்றிட்டு அவருக்கு ரொம்ப இழுத்துக்கு இருக்கு.
எப்பா உன் கடைசி ஆசை என்னப்பா? நீ சாகாம எங்களை சாகடிச்சுக்கிட்டு இருக்க, சொல்லுப்பா உன் கடைசி ஆசைய.
தம்பி தளபதி விஜய் நடிச்ச கோட்டு படம் ரிலீஸ் ஆயிடுச்சாமே, அந்த படத்தை பார்த்தாத்தே இந்த டேடியோட பாடி டெட் பாடி ஆகும்.
ஆமா, உனக்கே நியாயமா இருக்காப்பா? வெட்டி போய் உனக்கு விஜயபுரத்து மேல ஏன்பா இம்புட்டு ஆசை? எப்பா போன வருஷம் ஜனவரி மாசம் சீரியஸா இருந்தேன், பந்த போட்டு சொந்தக்காரங்களா வந்துட்டாங்க. கடைசி ஆசை என்னன்னு கேட்டேன். தளபதி நடிச்ச வாரிசு படத்துக்கு கூட்டு போப்பா செத்து போவேன்னு சொன்னேன். வாரிசு படத்துக்கு கூட்டு போயிட்டு வந்தேன்னு தெம்பாகி பல வாரிசுகளை நீ உருவாக்கி விட்டு. அடுத்து அக்டோபர் மாசம் சீரியஸ் ஆனேன். அப்பா உன் கடைசி ஆசை என்னன்னு கேட்டேன். தளபதி நடிச்ச லியோ படத்தை பார்க்கணும்னு சொன்னேன். லியோ படத்தை பார்க்க கூப்பிட்டு போயிட்டு வந்தேன். லியோ படத்தை பார்த்துட்டு தெம்பாகி பல சின்ன வீடுகளை நீ செட் பண்ணிட்ட. இப்ப நீ சீரியஸா இருக்க. இப்ப உனக்கு கடைசி ஆசை என்னன்னு கேட்டா கோட்டு படத்தை பார்க்கணும்னு. இப்ப ஏன் சாவையா இல்லையாப்பா?
தம்பி விஜய் நடிச்ச இந்த கோட்டு படத்துக்கு கூட்டு போப்பா, அப்புறம் பாப்பான்.
பாப்பா கோட்டு படத்துக்கு போயிட்டு வரோம் பாப்பா. எப்பா இந்த கோட்டு படத்தை பார்த்த பிறகு சாகணும்ப்பா.
இல்லை மாமே, அடுத்து இன்னொரு படம் நடிக்கிறாரா, அந்த படத்தையும் பார்த்துட்டு பிறகு பார்ப்போம்.
ஐயோ இன்னொரு படமா?